என்ன ராஜு இதுக்குள்ளால வந்துட்ட? அவங்க ஸ்நானம் சாப்பாடெல்லாம் ஆயிடுதா?
எல்லா நேரம் லட்சணமா ஆயிருக்கும்.
லட்சணமாவது அவலட்சணமாவது, ஊரு புதுசு ஊருக்கு புதுசு, முத்தம்மாவை கூட துணை கூடாம ஆயிட்டு வந்துட்டியே.
என்ன என்ன மாமா செய்ய சொல்றீங்க? அவங்க தான் எங்க எல்லாரையும் பிடிச்சி வெளியே தள்ளி விட்டு லட்சணமா கதவை சாத்திக்கிட்டாங்களே.
அப்படியா? சரி சரி, நீ போ. சரி, நம்மளவங்க முத்தம்மாவை கூட வெளியே அனுப்பிச்சிட்டாங்களா? அதானே.
பாத்தியார?
அடே அப்பா, அசல் காட்டு பூச்சிகளிடம் வந்து அகப்பட்டோம். கிழவனும் அப்பாவி, மருமகனும் வெண்ண வெட்டி சிப்பாய். இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறதோ தெரியல.
இதுக்கெல்லாம் ஒரே மருந்து, அவங்க என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் லட்சியம் செய்யாம இருந்தா போதும்.
நல்லா இருக்குது. அவங்க அர்த்தம் இல்லாத உறவெல்லாம் கொண்டாடி பொருத்தம் இல்லாம பொட்டு மையம் இட்டுக்கன்னா சும்மா இருக்கிறதா?
ஆமா, வேற வழி இல்லை. இந்த 2 மாசத்தை எப்படியாவது ஓட்டினோம் பாருங்க. இந்து மதத்துக்கே பொட்டு அவசியம், இல்லைன்னா வீணா சந்தேகப்படுவாங்க. நீங்க பொட்டு வச்சீங்களே,
எப்படி? எனக்கு பழக்கம் இல்லையே.
பழக்கப்படுத்தீங்க. இது என்ன பிரம்ம வித்தையா?
சரி, இன்னையில இருந்து என்ன கேட்காம என்னை பத்தி அவங்க கிட்ட நீங்க ஒண்ணும் சொல்லக்கூடாது. நானும் உங்க விஷயத்துல அப்படியேதான்.
சரி, போய் படுத்துங்க, பிரயாண கலப்பில் இருக்கீங்க.
Thanks.
இன்னொரு விஷயம், சிலுவை.
என்னது? Thanks. Good night.
Good night.
என்ன?
மன்னிக்கணும், பெட்டு மாறிட்டு.
Good night.
Good night. லோகிதாசா, லோகிதாசா.
Good night.
Good night.
Lohithasa, Lohithasa, Lohitha.
ஓ,
எதுக்கு தாப்பா போட்டுக்கிறீங்க? உங்களை யாரும் தூக்கிட்டு போறாங்க?
அப்படி ஒண்ணும் இல்லை, என் ஜாக்கிரதை எனக்கு.
ஆஹா. Good night.
Good night. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
உட்கார். இந்த மாப்பிள்ளை, இன்னைக்கு தான் நம்ம மகாலட்சுமி பிறந்த தினம். இது அவ பேர்ல கட்டின பள்ளிக்கூடம். இன்னில இருந்து உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இனிமே எப்படிதான் நிர்வாகம் செய்வீங்களோ பொறுப்பு உங்களுடையது.
அப்படியே எங்க முழு முயற்சியினால இது முன்னுக்கு கொண்டு வரும்.
சந்தோஷம். இந்த கணக்குல கிளாஸை காட்டும்.
உத்தரவுங்க. அப்ப நாங்க வரோம்.
சரி இந்த
மாமா
நம்ம பள்ளிக்கூடத்துக்கு ஒரு BA வாத்தியாரும் ஒரு BA வாத்தியாரம்மாவும் பட்டணத்துல இருந்து வந்திருக்காங்கன்னு பக்கத்து ஊர்ல எல்லாம் தண்டோரா போட்டு.
நல்லது. என்ன மாமா நான் தண்டோரா?
இல்ல போட சொல்லப்பா.
அது சரி.
அதானே.
இதான் உங்க வகுப்பு. நீங்க வாங்கம்மா, உட்காருங்க. எங்க எல்லாரும் உங்க தமிழ் பாட புத்தகத்தை எடுத்துங்க. இதுல எவ்வளவு பாடம் நடந்திருக்கு?
ஒரு பாடம் கூட நடக்கலீங்க.
என்ன, பள்ளிக்கூடம் திறந்து 2 மாசம் ஆச்சு, ஒரு பாடம் கூட நடக்கலையா?
இல்லைங்க, அதுக்காகத்தான் உங்களை வர வச்சாங்க.
கையை நீட்டா, கையை நீட்டா, கையை நீட்டா, கையை நீட்டா,
இன்னைக்கு அடிக்காதீங்க சார், வேணும்னா நாளைக்கு அடிங்க சார்.
நாளை வரையும் என் கோவம் காத்துட்டு வாடா. கையை
நிறுத்துங்க. என்னது?
சும்மா இருங்க, உங்களுக்கு தெரியாது, இவன் ஒரு பாடத்து கூட ஒழுங்கா படிக்கிறது இல்ல.
ஏதாவது சொல்லி கொடுத்தாதானே, எப்பவும் பச்சில அடிக்க சொல்றாரு.
இங்கே தான் பச்சையில இருக்கிற, வீட்டுல என்னடா கையா மேய்க்கிற பாருங்க. ஒரு மணி நேரமா என்னென்ன ஒரு அடி கூட வாங்காம டிவிக்க கொடுக்குறான். கையை நீட்டா ஒரு அடி வாங்கிக்கிறான்.
போதும், நிறுத்துங்க. இதானா நீங்க சொல்லிக் கொடுக்குற பாடம்? இனிமே இங்க அடிக்க கிடைக்க கூடாது. முதல்ல இந்த பச்சளை எல்லாம் வெளில போகணும். இதெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்குற இடமா அல்லது பச்சையில இருக்கிற மடமா? ரொம்ப நல்லா இருக்கு.
மருந்தை எடுத்துக்கிட்டு வெளியில போகணுமாமே, அடிக்காம பாடம் சொல்லி கொடுக்கணுமா? நேத்து வந்தவன் என்ன கத்து கொடுக்குறான். டேய் எடுத்துக்கிட்டு வாடா, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். வாடா.
என்னய்யா இதெல்லாம் இந்நேரத்துல வந்திருக்கிற?
பாருங்க, அம்மா சொன்னதுனால மாச கணக்கா நான் பக்கத்துல இருந்து பக்குவமா செய்துகிட்டு இருக்க லேக்கியம். நேத்து வந்த வாத்தியாரு பள்ளிக்கூடத்துல மருந்தாவது மண்ணாவது எல்லாத்தையும் தூக்கிட்டு வெளியில போன்னு சொல்லி மரியாதை குறைவா பேசிட்டான்.
சொல்லிட்டாரா? சரியான வேலை செஞ்சார். இனிமே நீ பள்ளிக்கூடத்தை மறந்துட்டு நம்ம வீட்டுல மருந்து வேலை கவனி.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? வாத்தியார் வேலையை விட்டுட வேண்டித்தானே?
சந்தேகம் இல்லாம.
போடா போடா.
வயசு குறைவா தெரியுதே.
குறவா? நீங்க பேப்பர்ல போட்டுள்ளபடி குழந்தைக்கு 16 வயசு தாங்க.
தப்பு. காணாம போய் 16 வருஷம், அப்பவே வயசு 4, ஆக மொத்தம் 20. ஓய், பேப்பரை சரியா பாரு.
அப்படிங்களா? அப்ப நான் பார்த்த தவறுதலா இருக்கும். குழந்தைக்கு சரியா 20 வயசு தானுங்க.
எங்க மச்சத்தை காணும்?
இருக்குங்க, காட்டுமா?
வேணாம், அப்படியே இருக்கட்டும். ஓய், மரியாதையா போயிடு, போலீஸ் கிட்ட சொல்லிவிடுவேன். போயிடு.
போயிட்டேன்.
நெக்ஸ்ட். சரியா 20 வயசு தானே?
ஆமா.
எங்க மச்சம்? விரல்ல இருக்கணும்.
சின்ன வயசுல விரல்ல தாங்க இருந்தது, அப்புறம் பாதத்துல நகர்ந்துட்டு.
மச்சப்படம் தவற ஆரம்பிச்சு விட்டதா? சரி, இருக்க தவறுங்க. பாண்டியா, நம்ம மகாலட்சுமி போட்டோவும் வாத்தியாரம்மா முகமும் ஒரே சாயலா இருக்குல்ல?
இல்ல.
பாண்டியா, உன் தலையில இருக்கிறது அத்தனையும் களிமண்ணு.
ஆமாங்க.
நீ ஒத்துக்காத, நல்லா பார். கண்ணு, மூக்கு, வாய் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல?
ஆமாங்க ஆமாங்க.
இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரியே இது விஷயத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
நாளையிலிருந்து இந்த பொண்ணை உங்க கிளாஸ்ல சேர்த்துங்க. நமஸ்காரம்.
நமஸ்காரம். நம்ம பெண்ணு சீதாலட்சுமி.
சார், இன்னைக்கு எங்க அக்கா பிறந்த நாள், அதனால எங்க அம்மா அக்காவை அழைச்சிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
சரி, அழைச்சிட்டு போங்க.
அதானே.
இன்னைக்கு தான் எங்க மகாலட்சுமிக்கு 20வது வருஷம் பிறந்த தினம் அம்மா. காணாம போய் 16 வருஷம் ஆகுது. எங்க வளர்றாளோ, என்ன கஷ்டப்படுறாளோ.
இதை நீ உடுத்திக்கோம்மா, நான் போல சந்தோஷப்படுறேன்.
அவரு என்னமோ கேட்டாரு, நானும் என்னென்னமோ சொல்லி ஜேப்புல இருக்கிறதெல்லாம் கறந்துக்கிட்டு அனுப்பிட்டேன்.
நல்ல வேலை செய்த. இனிமே பண வரியில அப்படியெல்லாம் செய்யாது.
பணவரி இல்லாதவங்க யாருங்க? உங்களுக்கு இல்லையே? சொல்லுங்க, காரம் எவ்வளவு போடணும்னு.
2 தோலா
எடை போட ஒண்ணும் இல்லையே, ஒரு 2 ரூபாய் தள்ளுங்க.
ரூபாயா?
ஆமாங்க, எடை போட வேணா.
சரிதான். ம்
போடுங்க, மிளகாத்தூளை போடுங்க, போடுங்க. ஆ ஆ கரெக்ட். உப்பு
உப்பு உப்பு 4 தோலா.
இன்னும் ஒரு 2 ரூபாய் தள்ளுங்க.
பெரிய ஆளா பானி, அதாலே 2 தடவை நிறு.
சரி, இருங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க. எடை ரொம்ப கரெக்டாக இருக்கு. ரைட். இன்னும் கொஞ்சம் போடுங்க. இன்னைக்கு நம்ம சமையலை சாப்பிட்டா அம்மா இங்கிருந்து போகவே கூடாது.
ரொம்ப கரெக்டு.
ஆமா
உன் கைவரிசையெல்லாம் அந்த அம்மா கிட்ட காட்டாத. ஏய், அவங்க வந்துட்டாப்புல இருக்கு, சீக்கிரம் தாளிச்சிரு.
பாத்தீங்களா வேஷம் எப்படி இருக்கு?
ஏன் பிரமாதமா தான் இருக்கு. பிறந்த தினம் அவங்க பொண்ணுக்கு இல்ல, உங்களுக்கு தான். சாக்ஷாத் மகாலட்சுமி மாதிரியே இருக்கீங்க.
மகாலட்சுமி இல்ல, மாரியம்மன் மாதிரி இருக்கிற. என்னங்க இது மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் என்ன ஆச்சாரமோ கிரகச்சாரம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எங்க மரத்தின் மகிமையே அதுதான். ஆசாரத்துலதான் ஆரோக்கிய விதிகள் எல்லாம் அடங்கி இருக்கு. மஞ்சள் எடுத்துக்குங்க, கிருமிகளை கொல்லும், அழகா அபிவிருத்தி செய்யும். உங்க பவுடரை விட எவ்வளவோ மேலானது. இந்த பொட்டு இருக்குதே, அது திருஷ்டிப்படாம தடுக்கும். அதுலயும் உங்களை போன்ற அழகிங்களுக்கு பொட்டு அவசியம் இருக்கணும்.
போதும், நீங்களும் சாட்சிக்க போல ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பிச்சுட்டீங்க.
வாத்தியார, சாப்பாடு தயார்.
வாங்க.
எனக்கு பசி இல்ல, நீங்க சாப்பிடுங்க.
ஆஹா, சாப்பிடாம இருக்க கூடாது. அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, தேகாத்மா பரமாத்மா ஜீவாத்மா இவைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆகாரம் கொடுத்துத்தானே ஆகணும்.
சரிதான், நீயும் வேதாந்தத்துல இறங்கிட்டியா?
பின்ன என்னன்னு நினைச்சீங்க எங்களை? வேதாந்தத்திலேயே பிறந்தோம், வேதாந்தத்திலேயே வளர்ந்தோம், வேதாந்தத்திலேயே இறப்போம்.
போதும் போதும், வேதாந்தத்திலே ஏன் சாகணும்? முதல்ல பரமாறு. இன்னைக்கு சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாக்குறதுக்கு அழகாத்தான் இருக்குது.
நலபாகம் சாப்பிட்டு பாருங்க, இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டீங்க.
ம் எப்பா ஒரே காரம்.
அது போகட்டும், இதை பாருங்க.
பாத்துட்டு போறோம், அங்கே போடும்.
அப்பா ஒரே உப்பு. ஏய் என்னது?
எனக்கு என்ன தெரியும், நீங்க சொன்ன அளவு தானே போட்டேன். ஆமா, புஸ்தகத்தை சரியா பாத்தீங்களா?
பாக்குறது என்ன, அதான் படிச்சு சொன்னேனே.
அப்ப இடையில தான் அடிபட்டிருக்கும். காசுக்கு கருமித்தனம் பண்ண
அப்ப நீங்க எடை போட்டா சமையல் செய்தீங்க, நாசமா போச்சு. ஆமா, வீட்டுல இன்னும் ஏதாவது காய்கறி இருக்குதா இல்ல எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்களா?
நிறைய இருக்குங்க.
சரிவா, நான் சமையல் செய்யறேன்.
என்னப்பா நீ இங்கிலீஷ் கூட படிப்பியா?
படத்தை பார்த்து பாடம் படிக்கிறேங்க.
ஓஹோ, லேட்டஸ்ட் படிப்பா.
ஆமாங்க
ஆமா, உனக்கு என்னமோ ஒரு பேர் இருக்குனுமே, அண்ட புழுக நாட்டம்.
ஆமாங்க, ஏதோ ஒண்ணு இருக்குங்க. ஹரிச்சந்திரன் பிள்ளையார். மனுஷன் மலை போல இருக்கேன், பேர் இருக்குங்க. நீங்க ஒண்ணு
அது சரி, உங்க வாத்தியாரம்மாளுக்கு பட்டணமே சொந்த ஊரோ?
அப்படித்தான் நினைச்சுக்கோங்களேன்.
அவங்க தாய் தகப்பனாருக்கு இவங்க சொந்த குழந்தையா ஸ்ரீகார குழந்தையா?
பீகார குழந்தைன்னு தான் நினைச்சுக்கோங்களேன்.
நீ என்னப்பா வேண்டாம் வெறுப்பா பதில் சொல்ற? இன்னொரு விஷயம் இல்ல, அந்த உங்க அம்மாளுக்கு வலது கால்ல மச்சம் கிச்சம் ஏதாவது?
கொப்பரை தேங்காய் பிரிச்சு இருக்குங்க.
அட என்னப்பா அது ஆன காலா? கால்ல எங்கேயாவது கொப்பரை தேங்காய் பெருசு இருக்குமா?
அட, கொப்பரை தேங்காய் அளவு இல்லைன்னாலும் கொட்டை பாக்கச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன்.
ஆமா, உங்க அம்மாளுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
என்னங்க சார் இது?
ஓ ஓ, சாரி, நான் உங்க வாத்தியார் அம்மாளுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டேன்.
இன்னொருத்தர் ரகசியம் உங்களுக்கு எதுக்குன்னு கேட்கிறேன்.
அட, இதுல ரகசியம் கூட இருக்குதா?
நிறைய இருக்கு. சும்மா சொல்லிவிட்டு எஜமான துரோகம் செய்ய சொல்றீங்களா?
நீ ஒண்ணும் சும்மா சொல்ல வேணாப்பா. இந்தா, இதுல 5 ரூபா இருக்குது.
சொல்றேன், எழுதிக்கங்க. ஐயாவும் அம்மாவும் ஒரே காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஐயாவை அம்மா பார்ப்பதும் அம்மாவை ஐயா பார்ப்பதும் இவங்க ரெண்டு பேரையும் அவங்க வாத்தியார் பார்ப்பதும் வாத்தியார பையங்க பார்ப்பதும்.
யோ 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 இரியா, முதல்ல யார் யாரை பார்த்தது அதை சொல்லையா.
அது தெரியாமத்தானே ரெண்டு பேரும் கீரியும் பாம்பும் போல சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ தான் முதல்ல பார்த்தேன்னு ஐயாவும், நீங்க தான் முதல்ல பார்த்தீங்கன்னு அம்மாவும், நீ தான் நீங்க தான் நீ தான் நீங்க தான்.
ஐயா சும்மாரியா, கல்யாணம் எப்பாச்சு அதை முன்ன சொல்லு.
அடே அப்பா, அதை சொல்றதுன்னா பெரிய பாரதம். அதுக்கு இது போதுமா? இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க.
ம் ம் இப்போ அது சொல்லப்பா.
அப்புறம் என்ன, ஐயாவை காணலன்னா அம்மா ஐயா வீட்டுக்கு வந்துடுவாங்க, அம்மாவை காணலன்னா ஐயா அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து பீச்சுக்கு போவாங்க. பீச்ல இருந்து சினிமா, சினிமாவில இருந்து வீடு, வீட்டுல இருந்து காலேஜ், காலேஜ்ல இருந்து பார்க், பார்க்ல இருந்து பீச், பீச்ல இருந்து சினிமா.
யோ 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 நிறுத்தியா, கல்யாணம் எப்படி ஆச்சுது அந்த விஷயத்தை சொல்லு.
3 வருஷம் நடந்த பாரதத்தை 3 வார்த்தையில முடிக்கணும்னா முடியுங்களா?
ம்
கொஞ்சம் வெள்ளையப்பனை தள்ளுங்க.
ம் ம் நீ எங்க அதை மறந்துட்டியோன்னு பார்த்தேன்.
இப்ப ஒண்ணும் பணம் இல்ல, உனக்கு நாளைக்கு தரேன். சொல்லு.
அப்ப நானும் நாளைக்கு சொல்றேன்.
யோ யோ யோ, எவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு? சும்மா சொல்லையா, நான் என்ன ஓடியா போயிடுவேன்.
நான் மாத்திரம் ஓடியா போறேன், நாளைக்கு தான் சொல்றேனே. புறப்படுங்க புறப்படுங்க, பள்ளிக்கூடம் மணி அடிச்சாச்சு. ம்.
நமஸ்காரங்க.
நமஸ்காரம். எந்த மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம வீட்டுக்கு சாப்பாடு வரணும்.
இன்னைக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்குதுங்க.
வேலை இருந்தா நாளைக்கு பாத்துக்கலாம். நம்ம சீதா உங்களுக்கு டான்ஸ் பண்ணி காட்டணும்னு ஒரே ஆவலா இருக்கா. நீங்க வரலன்னா அவ இன்னைக்கு சாப்பிடவே மாட்டான். ஆமா,
சரிங்க, வர்றோம்.
ரொம்ப சந்தோஷம். காமாட்சி, நானும் எத்தனையோ பேர்களை பார்த்திருக்கேன். இருந்தாலும் இவ்வளவு பொருத்தமான தம்பதிகளை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. இந்த சின்ன சாப்பாடு விஷயத்துல கூட ரெண்டு பேரும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கலந்து பேசிக்காம ஒப்புக்கொள்ள வேலை பார்த்து.
நீங்க என்னமோ எங்க பேர்ல உள்ள ஒரு அபிமானத்தினால அப்படி சொல்றீங்க. ஆனா நீங்க நினைக்கிறது போல அவ்வளவு பொருத்தமான தம்பதிகள் நாங்க இல்லைங்க.
ஏம்மா சாப்பிடல?
விரல்ல முள்ளு குத்துருச்சுங்க. 2 ஸ்பூன் இருந்தா கொண்டு சொல்லுங்க.
முள்ள எப்படி?
அவளுக்கு ரோஜா பூனா ரொம்ப இஷ்டம். காலையில பூ பறிக்கிற போது கையில முள்ளு குத்துருச்சு.
இந்த மாப்பிள்ளை, நீ நம்ம பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுத்துற. இந்த மாதிரி சும்மா இருக்க மாட்டேன். என்ன வீட்டுல வேலைக்காரன் இல்லையா, இல்ல நீ இல்லையா? நம்ம பொண்ணு ரொம்ப பெரிய வீட்டுல பிறந்தவளா?
அப்படி பார்த்தா இவர் மட்டும் எதுல குறைஞ்ச வரான்? பட்டணத்திலே பாதி வருது இல்ல. High court, beach, people's park, Kilpauk எல்லாம்.
அதெல்லாம் பழைய சங்கதிங்க. எங்க பெரியவங்க எப்பவோ ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு தானம் செய்துட்டாங்க. அது சரி, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னாங்க?
இந்த துப்புரைய சிங்கத்துக்கு ஒருத்தர் சொல்லியா கொடுக்கணும்? எல்லாம் நான் கண்டுபிடிச்சேன். இன்னும் 4-5 நாள் போனா உங்க குலம் கோத்திரம் எல்லாம் நான் சொல்லிடுவேன். <laughs>
மாப்பிள்ளை, எதையும் மிச்சம் வச்சிடாதீங்க, அப்புறம் நம்ம பொண்ணு சாப்பிட வேண்டியதா இருக்கும்.
எங்கெங்க எனக்கே போதாது போல் இருக்கே, நான் எங்க மிச்சம் வைக்க போறேன்?
அப்படியா? இந்த போடு போடு போடு, சும்மா போடு, நீ மொத்தமா போடுங்க.
போதுங்க போதுங்க, வேண்டாங்க, சும்மா சொன்ன. இவ்வளவு எப்படி சாப்பிட?
போடு போடு, அப்படி போடு.
மாமா, சபாஷ் மாமா.
சரி
வர்றேங்க, வணக்கம்.
என்னங்க நீங்க டான்ஸ் பார்க்கல?
அதுக்கு நமக்கு சரிப்படாது. Good night.
உடனே
உட்காருங்க.
வெத்தலை மடிச்சு கொடுமா மாப்பிள்ளைக்கு.
அதான் விரல்ல முள்ளு குத்துட்டுது, நானே போட்டுக்கிறேன்.
அரியா பருவமடா, அரியா பருவமடா, மலர் அம்பைய வீசாதடா மதனா அரியா பருவமடா. மாலையின் தென்றலில் மறுவிடும் மலர் போல், ஓ மாலையின் தென்றலில் மறுவிடும் மலர் போல் மனமே மகிழ்ந்ததடா, வாழ்வில் புதுநிலை காணுதடா மதனா அரியா பருவமடா. மலர் அம்பைய வீசாதடா மதனா அரியா பருவமடா. கொஞ்சிடும் கிளி போல் குலவிடவே மனம், கொஞ்சிடும் கிளி போல் குலவிடவே மனம் மிஞ்சியே தாவுதடா, அதனால் மேனியம் சிலிர்க்குதடா மதனா அரியா பருவமடா. மலர் அம்பைய வீசாதடா மதனா அரியா பருவமடா. இதய காவினிலே இசை குயில்தானே, ஏ இதய காவினிலே இசை குயில்தானே, இனிமையாய் போவுதடா ஏதோ இன்பமே காணுதடா மதனா அரியா பருவமடா. மலர் அம்பையே வீசாதடா மதனா அரியா பருவமடா.
ரொம்ப நல்லா இருக்கு. யார் சொல்லி கொடுத்தாங்க?
இங்கே நட்டோனார் வச்சு சொல்லி கொடுத்தோம்.
ஓஹோ,
அக்கா, உங்களுக்கு எப்படி இருக்குது? நாட்டியம் நல்லா தான் இருக்குது, ஆனா பாட்டு தான் நல்லா இல்ல.
அப்போ நல்ல பாட்டை நீங்க கத்துக் கொடுங்க. குழந்தை எந்த பாட்டுக்கும் அபிநயம் பிடிப்பா.
அப்போ நாளையில இருந்து அனுப்புங்க, சொல்லி தரேன்.
சார், அக்கா எங்க?
உள்ள இருக்கிறாங்க, வந்துருவாங்க. உட்காரு. காஃபி சாப்பிடுறியா?
வேண்டாம், இப்பதான் பழம் சாப்பிட்டு வந்தேன். சார், இந்த மாலை எப்படி இருக்குது? பம்பாயிலிருந்து வரவழைச்சது.
நல்லா இருக்குதே.
சார், இந்த ஜிம்கி எப்படி இருக்குது?
இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த தாவணி?
தாவணியா? அதோ உங்க அக்காவை கேளு.
நீங்க சொல்லுங்க அக்கா, எப்படி இருக்குது? நல்லாதான் இருக்குது. எழுந்துருங்க இருந்து. ஏ, எதுக்கு எழுந்திருக்கணும்? இந்த சோஃபா எங்களுது இல்லையா?
ஆஹா, உங்களுதாம்மா. இந்த சோஃபா உங்களுதான், இந்த பங்களா உங்களுதான், நாங்களும் உங்க மனுஷங்க தான். எந்த
அப்ப நான் எழுந்திருக்க மாட்டேன்.
சரி சரி, வந்து பாட்டு சொல்லிக்க, எழுந்துரு.
பாருங்க சார், எங்க அம்மா கூட என்ன அடிக்கிறது இல்ல, அக்கா அடிக்கிறாங்க.
உங்க அம்மா அடிக்கிறது இல்லைன்னாலும் வாத்தியாரம்மா அடிக்கலாம். போய் பாட்டு சொல்லிக்க போ.
தெரிந்து கொள்ளணும் பெண்ணே, அதே போல் நடந்து கொள்ளணும் பெண்ணே, தெரிந்து கொள்ளணும் பெண்ணே. நிலை மாறிடும் ஆடவருடன் நெருங்காமலே பழகவே, நிலை மாறிடும் ஆடவருடன் நெருங்காமலே பழகவே நீ தெரிந்து கொள்ளணும் பெண்ணே, அதே போல் நடந்து கொள்ளணும் பெண்ணே, தெரிந்து கொள்ளணும் பெண்ணே. தனக்கு உதவி வேண்டினாலும் தானாகவே போகாதே, தனக்கு உதவி வேண்டினாலும் தானாகவே போகாதே. இனிக்க பேசி அவதூறாய் ஏளனமே செய்வார் என்று, இனிக்க பேசி அவதூறாய் ஏளனமே செய்வார் என்று தெரிந்து கொள்ளணும் பெண்ணே, அதே போல் நடந்து கொள்ளணும் பெண்ணே, தெரிந்து கொள்ளணும் பெண்ணே.
பல வார்த்தைக்கு ஒரு வார்த்தையும் பதிலே சொல்லக்கூடாது. பல வார்த்தைக்கு ஒரு வார்த்தையும் பதிலே சொல்லக்கூடாது. பல பொருள் படையில்லாததை பறைசாற்றவே துணிவாரென்று, பல பொருள் படையில்லாததை பறைசாற்றவே துணிவார் என்று தெரிந்து கொள்ளணும் பெண்ணே. அதை போல் நடந்து கொள்ளணும் பெண்ணே, தெரிந்து கொள்ளணும் பெண்ணே.
ரொம்ப நல்லா இருக்கு. தங்கைக்கு அழகான பொன்மொழிகளா போதிக்கிறீங்களே.
அப்ப உங்களுக்கும் பிடித்திருக்குதா?
பிடிக்காமல் என்ன, பொன்மொழிகளை எல்லாரும் போற்றித்தானே ஆகணும். உங்க தங்கைக்கு நானும் சில பொன்மொழிகளை போதிக்கலாமா?
ஆஹா,
ஆ ஆ ஆ ஆ ஆ பழக தெரிய வேணும், உலகில் பார்த்து நடக்க வேணும் பெண்ணே, பழக தெரிய வேணும். பழங்காலத்தின் நிலை மறந்து பழங்காலத்தின் நிலை மறந்து வருங்காலத்தை நீ உணர்ந்து பழக தெரிய வேணும், உலகில் பார்த்து நடக்க வேணும் பெண்ணே, பழக தெரிய வேணும். பிடிவாதமும் எதிர்வாதமும் பெண்களுக்கே கூடாது. ஆ ஆ பிடிவாதமும் எதிர்வாதமும் பெண்களுக்கே கூடாது. பேதமில்லா இதயத்தோடு, பேதமில்லா இதயத்தோடு பெருமையோடு பொறுமையாக பழக தெரிய வேணும், உலகில் பார்த்து நடக்க வேணும் பெண்ணே, பழக தெரிய வேணும்.
கடுகடுவென முகமாறுதல் கர்நாடக வழக்கமன்றோ. ஆ ஆ. கடுகடுவென முகமாறுதல் கர்நாடக வழக்கமன்றோ. கன்னியர்கள் ஆடவரை, கன்னியர்கள் ஆடவரை புன்னகையால் வென்றிடவே பழக தெரிய வேணும். உலகில் பார்த்து நடக்க வேணும், பெண்ணே பழக தெரிய வேணும்.